நோ! இது வரைக்கும் ஓகே. இதுக்கு மேல என் ponni அக்கா மேல கை விழுந்துச்சு நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
மேடம், நீங்க என்ன அர்த்தத்துல சொல்றீங்கன்னு எனக்கு புரியல மேடம். நான் எவ்வளவு பெரிய அயோக்கியனா வேணா இருக்கலாம், ஆனா இது வரைக்கும் உங்க சிஸ்டர் ponni பக்கத்துல கூட நான் போனதில்லை மேடம். தனி படுக்க தனி தூக்கம் தான்.
காளி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். அலசி ஆராயாம அத்தனை லேடிஸ் இருக்கிற வீட்ல உன்னை நான் விட்டுருவேனா?
ஓ, thanks madam. நீங்க வேற எதை பத்தி மேடம் பேசுறீங்க?
நீ கை நீட்டி அடிக்க கூடாது.
என்ன மேடம் நீங்க?
என்ன காளி?
இல்ல மேடம், அன்னைக்கு 2 அடி அடிச்சதுக்கு ஐயோ அடி பத்தல தவிப்பு பத்தலலாம் சொன்னீங்க. இன்னைக்கு அப்படியே பல்ட்டி அடிச்சு பேசுறீங்க. அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு மேடம்.
காளி, நீ கூட முன்ன பின்ன எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்து தான் பேசுற.
உங்க ஃபாலோயர் ஆச்சு மேடம், அதான்.
நீ கேட்டது 100க்கு 100 சரியான கேள்விதான். அன்னைக்கு இருந்த மனநிலையில நீ பொன்னிய எவ்வளவு அடிச்சாலும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா இன்னைக்கு அப்படி நினைக்க முடியல.
அதான் ஏன்னு கேட்குறேன் மேடம்.
எல்லாம் உன்னாலதான் காளி.
என்ன மேடம் நீங்க எனக்கு தெளிவா சொன்னாலே புரியுறதுக்கு லேட் ஆகும். நீங்க இப்படிலாம் புதிர் போட்டா எப்படி மேடம்?
புதிர்லாம் எதுவும் இல்ல காளி. வீட்டுக்கு வந்தேன், அப்பாவும் இருந்தாரு. நீ ராஜாராமா கரெக்டா பேசின. என் அப்பா கிட்ட என்னை ஏத்துக்க சொன்ன. உடனே எல்லாரும் தாம் தூம்னு குதிக்காம கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்க. சோ நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன். அதனால கொஞ்சம் நாமளும் அடக்கி வாசிக்கணும். புரிஞ்சுதா?
ஓ புரியுது மேடம், இப்ப எனக்கு புரியுது. அதாவது பொண்ணுகிட்ட பெருசா சண்டை அடிதடி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவ்வளவுதானே? நான் பாத்துக்கிறேன் மேடம்.
என் அக்கா மேல ஒரு அடி விழுந்தாலும் நீ அவ்வளவுதான். ஜாக்கிரத.
நீங்க சொல்லிட்டீங்களா மேடம், நான் அடிக்க மாட்டேன் மேடம்.